கன்னியா ராசிக்காரங்களுக்கு love relationship, living together relationship ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்தில் எப்படி இருக்கும்? கடந்த சில வருஷங்களாக கன்னியா ராசிக்காரங்களுக்கு லவ் லைஃப்பில் ஒரு ஏமாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. லவ் ரிலேஷன்ஷிப்பில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இருந்திருக்கு. உங்களோட ஜென்ம ராசிக்கு கடந்த மூணு வருஷங்களாக சனி பகவானுடைய பார்வை ரொம்ப கடுமையாகவே வந்து இருந்திருக்கு. இதனால மன உளைச்சல், மன நிம்மதி குறைவு வந்து ஏற்பட்டு இருக்கு. உங்களோட அந்தரங்கமான எண்ணங்கள், ஆசை, அபிலாஷைகள் எதுவுமே சரியா நிறைவேறாம இருந்திருக்கு. உங்களுடைய மனசுக்கு பிடிச்சவங்க உங்களுக்கு கிடைக்காம போய் ஏமாற்றம் நிறைந்த ஒரு சூழ்நிலை வந்து உங்களுக்கு வந்து இருந்திருக்கு. இயற்கையாகவே நல்ல வசீகரமான உருவமைப்பு உடைய நல்ல பேச்சு திறமை உள்ள உங்களுக்கு சரியான ஒரு துணை இல்லாமல் இருந்தது. எப்பவுமே கன்னியாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு வந்து ரொம்பவும் வந்து முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. பொதுவாக உங்களோட பேச்சு திறமை தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இதனால தான் உங்களை சுற்றி எப்போவுமே ஒரு நட்பு கூட்டமே வந்து அமைஞ்சிருக்கும். ரொம்ப திறமைசாலியான உங்களுக்கு அடிக்கடி சவால்களை சந்திக்கிறது ரொம்ப பழக்கமான ஒன்று. உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் ரொம்ப நாசுக்காகவே வந்து சமாளிச்சுடுவீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டு உங்களுடைய லவ் லைஃப்ல ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து ஏற்பட போகுது. நீங்கள் தனியாக இருக்கீங்க, உங்களுக்கான ஒரு சரியான துணையை வந்து தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி பண்ணுற மாதிரி ஒரு நல்ல துணை உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. கன்னியா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மற்ற ராசிக்காரங்களை விட நீங்கள் தான் ரொம்ப அதிர்ஷ்டசாலியாக வந்து இந்த புது வருஷத்தில் வந்து இருக்க போறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டிற்கான லவ் ஹாரோஸ்கோப் படி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு கிரகநிலைகள் ரொம்பவே சாதகமாக வந்து அமைஞ்சிருக்கு. உங்களோட லவ் லைஃப்ல ஒரு ஜாக்பாட் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு நல்ல அழகான திருப்பு முனை, நல்லதொரு மாற்றம் உங்களுக்கு வந்து ஏற்பட போகுது. சில இன்ப அதிர்ச்சிகள் உங்களுக்கு வந்து ஏற்பட போகுது. உங்களோட ரசிப்புத்தன்மைக்கு ஏற்ப ஒரு அழகான இனிமையான ஒரு துணை உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. உங்களுக்கு பிடிச்ச நல்ல ஒரு காஸ்ட்லியான சில கிஃப்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து இந்த புது வருஷத்துல உங்களுடைய துணை வந்து உங்களுக்கு வந்து வாங்கி கொடுக்க போறாங்க. ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட், ஹாப்பினஸோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல நீங்க வந்து டிராவல் பண்ண போறீங்க. பொதுவாக கன்னியா ராசியில பிறந்த உங்களுக்கு ரிஷபம், கடகம், மகரம், துலாம், மிதுனம் ராசியில பிறந்தவங்க எப்பவுமே ஒரு நல்ல துணையா வந்து இருப்பாங்க. இதுல குறிப்பா ரிஷபம், மகர ராசியில பிறந்தவங்க கன்னியா ராசியில பிறந்தவங்களுக்கு ரொம்பவே நெருக்கமா வந்து இருப்பாங்க. உங்களோட லைஃப்ல வந்து டிராவல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்குமே வந்து எப்பவுமே வந்து உண்டு. கன்னியா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே லவ்ல வந்து நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா blue colour, green colour, light yellow, white கலரில் வந்து அடிக்கடி வந்து பயன்படுத்திக்கிட்டே வாங்க.
கிரீன் கலர் ஹேண்ட்கர்ச்சீஃபை வந்து யூஸ் பண்ணுறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். லிவிங் டுகெதராக வாழ்கிறவங்களுக்கு உங்களுடைய உறவு நிலை வந்து தொடரும். சில பேருக்கு வந்து கசப்பான அனுபவங்கள்லாம் லாஸ்ட் சில இயர்ஸில் வந்து உங்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் படிப்படியாக வந்து உங்களுக்கு வந்து தொடரக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏற்படுறது. ஃபுல் மூன் டே அன்னைக்கு உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச துணையோட நீங்கள் உங்கள் டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பலன்களை வந்து கொடுக்கும்.